வேதாந்த வடிவம் நீ, வேதிய ஸ்படிகம் நீ, விண்ணுலகு ஆனந்தம் நீ, விரிகின்ற ஜகமீது விந்தையாய் மனுவான விமலனை கரமேந்து நீ. விடுகின்ற காலமும் மடிகின்ற காலமும் விரிகின்ற ஜோதியும் நீ. விமலம் நீ, விரதம் நீ, கமலம் நீ, கனகம் நீ, வியனோங்கு நிதியும் நீயே. ஆதார என்றுனது பாதார விந்தமே அடைந்தவர் கினிது செய்யோ. அன்புயிர் தந்த என அண்டினோர் உரைத்ததோ அபத்தமோ சொல்லுவாயே. அகலாத உதவாத பல கொடிய செயல்களால் அடியவர் துயரமாகி நாங்கள் அழுகின்ற ஓசை உன் செவி கேட்கவில்லையோ, ஆறுதல் கிடைப்பதென்னா? வாதான ஸ்ரீதன கொடுமையால் கன்னியர் வருந்தி கண்ணீர் வடிக்க, வகையற்ற கன்னியர் விதி மாறி பலவித வழிகளில் பரிதவிக்க, வந்தாலும் நாதனே மௌனம் நீ கொண்டதே உன் மக்களை நீ நினைக்க. தீதான மாமூல்கள் பாழாகி எம்மவர் திருந்தாமல் போவதுண்டோ? தினையளவுதான் உனது தய வேண்டி அப்பனே திசையெங்கும் இது விசேஷம். திகழவு உன் பெயர் புகழவு நிலவுமே திரையுலகு எழில் மிகுந்த உவரியம் பதி எழுந்த சிங்கார வதனமே அச்சிஷ்ட அந்தோணி முனியே.